ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டிஃபன் இட்லி நெல்லிக்காய் ஜாம் தாங்க. இந்த நெல்லிக்காய் ஜாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் போட்டே இருபது நாள் ஆகுது. அக்கா வந்து போட்டு கொடுத்து அவ்வளோ ஒரு சூப்பர். அந்த டேஸ்ட்டு அந்த மணம்லாம் மாறவே இல்லை, அப்படியே இருக்குது. நம்ம கடையில் ஜாம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாக்க அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு நல்லதில்லை. இந்த நெல்லிக்காய் ஜாமை நீங்கள் அழகாக ஒரு கிலோ வாங்கினீங்க அப்படின்னா ஒரு கிலோ வெல்லம் நெய் கொஞ்சம் தேவை, அவ்வளோதான். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட த்ரீ மந்த்துக்கு மேலே தான் இருக்கும். நாங்கள் இனிமேல் தான் செக் பண்ணி பார்க்கணும் எவ்வளோ நாளைக்கு இருக்குது என்னென்னு. இப்பயே டுவெண்ட்டி டேஸ் ஆயிடுச்சு. நான் எப்படி செஞ்சுருந்தேனோ அப்படியே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்கள் நெல்லிக்காய் அல்வான்னு கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது, செஞ்சு பாருங்கள். நான் ஃபுல் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரியே செஞ்சு குழந்தைங்களுக்கு கடையில் நீங்கள் ஜாம் வாங்கி கொடுக்காம இது மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் செஞ்சுக்கலாங்க. Thank you. சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்டி. இட்லிக்கு பார்த்திங்கன்னா நான் நினைக்கவே இல்லை, சப்பாத்திக்கு தான் நல்லாயிருக்கும், ப்ரெட்டுக்கு தான் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். இட்லிக்கும் நல்லா.